அனைவருக்கும் வணக்கம். காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாம் பட்டம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளின் 30வது ஜென்மதின விழா சிறப்பாக நடைபெற்றது. நான்காவது பாகமாக அதை நாம் பார்க்கிறோம்.
தக்க திமி தக்க ஜொன்னு தக்க திமி புடிச்சுக்க. தக்க திமி தக்க ஜொன்னு தக்க திமி தக்க ஜொன் தக்கி ட தக்கி ட தக்கி ட. துர்க்கை மகா சக்தி வாசிங்கும். துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. ஓம் ஓம் துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. ஓம் ஓம் துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. தக்க திமி தக். நெக்ஸ்ட் சபையில வரட்டும். ஒண்ணுல தக்க திமி தக்க சொன்னு தக்கிட ஏழு சுரம் ஏழு தாளம், ஏக அடைதாளம் ஏகதாளம் ஜம்பை திருபுடை ஆதி. இத ஏழு வச்சு எல்லா பாட்டுக்கும் வச்சுக்கலாம். இளையராஜா ஐயாக்கு வாசிக்கலாம், ஏஆர் ரஹ்மான் ஐயாக்கு வாசிக்கலாம், நம்ம திருமுறை ஐயா கங்காதரேசருக்கு வாசிக்கலாம். அவ்வளவுதான். திருப்பி போட்டா இப்படிதான் மாவு, இப்படி ரவுண்டா இருந்தா இட்லி, இப்படி சுத்தி போட்டா தோசை. அது மாதிரி தக்க திமி தக்க ஜொன் தக்க திமி தக்க ஜொன் தக்க திமி தக்க ஜொன் தக்க திமி தக்க ஜொன். துர்க்கை மகா காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, அம்மம்மா காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, காசி விசாலாட்சி, காசி விசாலாட்சி. அவ காமாட்சிபுரத்தாயவளே, அவ காமாட்சிபுரத்தாயவளே. ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஆதிபராசக்திக்கு. இது மாத்திரம் இல்ல, ஜோதிடம் எடுத்துட்டீங்கன்னா சரராசி, சிரராசி, உபயராசி, காற்று ராசி, நீர் ராசி, நெருப்பு ராசி, ஆகாய ராசி, பஞ்சபூத ராசி. எங்க எந்த கட்டத்தில் இருந்தா குருவும் செவ்வாய் சேர்ந்தா என்ன வரும், எது சேர்ந்தா எது வரும் என்பதை யூகித்துக் கொள்ள வேண்டும். அதை கணித்து விட்டால் நமக்கு வருகின்ற வாழ்க்கை ஜோசிகார்ட்டே நம்ம போக வேண்டியதில்லை, நம்மளே பார்த்துக்கலாம். என்னங்க ஜோசியர் நான் சொல்றது சரியா? இப்போ +1 + 1 2 தெரிஞ்சா நம்ம வந்து இன்னொருத்தர் கேட்போமா?
பக்கத்துல சாமிகிட்டையும் கேட்கணும், டாக்டரையும் கேட்கணும், நமக்கே தெரியும். அப்போ 1 + 1 2ங்கிறது அந்த ஃபார்முலா வச்சுக்கின்னு ஜோதிடர்கள் எல்லாம், உனக்கு இந்த நேரத்துல இந்த கட்டம் இருந்தா எப்படி இருக்கும், இந்த கட்டம் இருந்தா எப்படி இருக்கும், இது வந்தா எப்படி இருக்கு, என்னமோ அவங்களே யூகிச்சு நம்ம போய் கொடுத்துட்டா, டேய், நமக்கு இருக்கிற அப்படியே சொல்றாங்க ஜோசிகர், இவர்தான்டா கடவுள் போடா அப்படின்ட்டு திடீர்னு ஒரு நாள் நல்லா இருக்கு, ஒரு நாள் இது வாழ்க்கையினுடையது. சோ ஜோதிடம், சாஸ்திரம், சம்பிரதாயம் எல்லாமே இருக்கு, நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிகிறது. ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பர்ட் மாதிரி அதை அவர்களிடத்தில் சென்று கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் இப்ப கத்துக்கல, நானு 9th ஸ்டாண்டர்ட்ல படிச்சுக்குது. படிச்சது 10 வருஷம் எனக்கு நிக்கிறதுக்கு வரைக்கும் நேரம் இல்லை. ஏன்னா குருவோட பக்கத்துல எந்தெந்த நாட்டுக்கு போக வேண்டியதா இருக்குது. காலையில் எந்திரிச்சு இரவு தூங்கும் வரை எத்தனை வேலை. அந்த மூளை டைனமிக் மூளை தான் சாமிஜிக்கு, சாதாரண மூளை இல்ல, டைனமிக் மூளை. 30 வயசுல முதலமைச்சர் வச்சு உட்கார்ந்து விழா நடத்திருக்காரு. எனக்கு இப்பதான் 30 வயசு, நான் பிரதமர் போய் பாத்துக்கணும் வந்துட்டேன். ஐயா 30 வயசுல குருவுடன் 3 முறை 2 முறை சென்றேன். பிரதமர் 10 முறை நிகழ்ச்சிக்கு நான் போயிருக்கேன். இந்த முறை 2024 14 19 குருவுடன் சென்றேன். சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் ஆனந்த பாரத் அங்க சீட்டு. இந்த முறை கோவை காமாட்சி பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி. எவ்வளவு பெரிய வேலை, அடேங்கப்பா. இது மாதிரி வேலையை நம்ம கடவுள் கொடுப்பது போல. அம்மம்மா சா சாரி கம பத நி ச சா நி த ப ம க ரி சா நி த நி த ப த ப ம ப ப சா நி த நி த ப த ப ம ப ப சா ச நி த நி நி த ப த த ப ம ப ப த நி ச நி த ப த நி த ப ம ப த க ம ப ப ச ச நி நி த த ப ப ம ம க க ரி ரி ச ச ச ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச ச. ஜந்த வரிசை வரைக்கும். இதை அடுத்து சித்த மருத்துவம் என்ன மருந்து? குடஜாரிஷ்டம் எதற்கு, வாசரிஷ்டம் எதற்கு? ஆடா தோடா 5 குறுமிளகு, பாடாத வாய் பாடவை. யோகாசனம் சூரிய நமஸ்காரம் தொடங்கி கடைசி சாந்தி ஆசனம், சக்கராசனம், சர்வங்காசனம், பச்சிமுத்தாசனம், புஜங்காசனம், ஒட்டியான ஆசனம், வஜ்ரகஸ்தாசனம். இந்த கால் இப்படி இருக்குது, இந்த உடம்பு இப்படி மடச்சு இப்படி. யோகாசனத்துல ஃபர்ஸ்ட் பிரைஸ், ஃபர்ஸ்ட் தான் சாமிக்கு பிடிக்கும். பாட்டு போட்டியா ஃபர்ஸ்ட், எது ஃபர்ஸ்ட் மட்டும்தான். அப்போ ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது ஃபர்ஸ்ட் போறவனுக்கு தான் வேர்ல்டு கப் நடக்குது. ஃபர்ஸ்ட் ஜெயிச்சா தானே எல்லாம் கை தட்டுவோம். இந்தியா தோத்துறது என்ன பண்ணுப்போம்? 140 கோடி பேருமே என்னடா அப்படி. அது மாதிரி 140 கோடி பேர் இருந்தாலும் 63 நாயன்மார்கள் தான், 12 ஆழ்வார்கள் தான். பிரிச்சே வாக்கிலேயே ஏன் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஜாதியில் இருக்கலாம், மதத்தில் இருக்கலாம். சண்டிகேஸ்வர ஐயா யாரா பிரிச்சிருக்காரா? 63 நாயன்மார்கள் தான், 12 ஆழ்வார்கள் தான். அப்படி வாழ்ந்துக்கின்னு அப்படியே போய்க்கின்னு இருந்தாங்க. நம்ம ஆடேங்கப்பா ஆடே சொல்லவே முடியாம அது இது அப்படி இப்படி போட்டு மண்டைய குழப்பிடு, அவனா கொஞ்சம் தள்ளி நிக்கணும், இவனா அப்படி பண்ணி போட்டு கடைசியில ஒண்ணும் இல்லாம போய். அதனால நம்முடைய வாழ்க்கை நன்னெறிப்படுத்த வேண்டும். அத்தகைய நிகழ்வை நம்முடைய ஆதின சீடர் திரு இந்த ஆன்மீக பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக திரு நாகராஜ் ஐயா அவர்கள் இந்த பள்ளியை இயக்கியிருக்கிறார். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அத்தகைய இவர் பாத்தீங்கன்னா ஒரு டைனமிக் மேன். நான் நினைச்சேன் நான் தான் கொஞ்சம் டேலண்ட் எல்லாம் இது இருக்குன்னு நினைச்சேன். இவர் நம்மளுக்கு மேல ஒரே நேரத்தில் 5 மொழி பேசுறார். 5 லாங்குவேஜ இந்தியாவில் பிறந்தவங்க 5 மொழி பேசலாம். திடீர்னு பாத்தீங்கன்னா இவர் வந்தார் ஹிந்தியில சார் கொஞ்சம் படிக்கணும்னு நினைச்சேன். இவர் பார்த்தா தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுவு எல்லாத்தையும் படிக்கிறார். அப்ப நினைச்சேன் கரெக்டான ஆளத்தை என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை போல.
தம்பி தம்பி அது இல்லை, அது பின்னாடி இல்லை. இது மாலை பேசி பேசி பேசி.
அனைவருக்கும் மதிய வணக்கம். இதனை இவன் கண் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குறளுக்கேற்ப சிவலிங்க சுவாமி அவர்கள் ஒரு நல்ல ஒரு மகானிடம் சிறந்த ஒரு பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார். அவரும் இரவு பகல் பாராமல் இந்த கோயிலை வளர்க்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு வருகிறார். அதன் ஒரு கட்டமாக இந்த கோயிலில் ஒரு ஆன்மீக கலை இசை பள்ளியை தொடங்க உள்ளோம். அதற்கு உங்களது ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த ஆன்மீக பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா இசை, ஆன்மீகம், அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களை பற்றியும் அதில் நாம் சொல்ல இருக்கிறோம். அதே போல் இந்தியாவில் உள்ள கோயில்கள், வெளிநாட்டில் உள்ள கோயில்கள் சொல்வதை மட்டும் இல்லாமல் 3 மாதத்திற்கு ஒரு தடவை நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோயில்களுக்கும் அந்த மாணவர்களை நாங்கள் அழைத்து செல்ல இருக்கின்றோம். அதே போல் 6 மாதத்திற்கு ஒரு தடவை இந்தியா கோயில்களுக்கு கூட்டிச் செல்லலாம் என்று திட்டமிட்டுள்ளோம்.
குரு பூஜை நேரமில்ல, கொடுங்க
அதே போல் ஒரு வருடத்திற்கு ஒரு தடவை வெளிநாட்டில் உள்ள சிங்கப்பூர், மலேசியா போன்ற அனைத்து வெளிநாட்டு கோயில்களுக்கும் நாங்கள் கூட்டிச் செல்லலாம் என்று திட்டமிட்டுள்ளோம்.
ஓதுவார்கள். கேள்வி எது கேள்வி?
இது இளமை பருவத்தில் நாம் பள்ளிக்கூடத்தில் செல்வதை போல் முதிய பருவத்தில் அவர்களுக்கு நாம் அளிக்கக்கூடிய மற்றொரு வாய்ப்பு. இது காலை 10 மணி தொடங்கி சாயந்தரம் ஒரு 4 மணி வரை இந்த பள்ளி இயங்கும். மொத்தம் 8 பீரியட் இருக்கும். எப்படி பள்ளி மாணவர்களுக்கு 8 பாட வேலைகள் இருக்கின்றதோ அதே போல் இவர்களுக்கும் 8 பாட வேலை இருக்கும். அதில் வந்து யோகா, மெடிடேஷன் மற்றும் கடவுள் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். 18 மொழிகள் அவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கப்படும். அவர்கள் காலை உணவு, மதிய உணவு, அப்புறம் சாயந்தரம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாமே வழங்கி அனைத்து வசதிகளும் இங்கே ஏசியுடன் வழங்கப்படுகிறது. 100 மாணவர்கள் வரைக்கும் சேர்க்கும்படி நாங்கள் திட்டமிட்டுள்ளோம்.
வீட்டில் முதியவர்கள், பெரியவர்கள் யாராக இருப்பினும் இந்த பள்ளியில் சேர்ந்து கொள்ளலாம். அவர்கள் இறை வழிபாட்டில் கலந்து கொள்ளலாம். இந்த கோயிலில் நடக்கப்படும் இறை வழிபாட்டில் கலந்து கொள்ளலாம். அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளலாம். அனைத்து ஊர்களிலும் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நாங்களே கூட்டி செல்கிறோம். உள்ளூர் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் கூட்டி செல்கிறோம். அவங்களுடைய அந்த முதிய பருவம் வந்து ஒரு ஆரோக்கியமானதாக, ஒரு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கக்கூடிய வகையில் நாங்கள் மாற்றுவதற்காக ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வகுத்துள்ளோம். இது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் கூட எந்த ஒரு யாரும் செய்ய முடியாத ஒரு முயற்சியை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். இதற்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. மேலும் விவரங்களுக்கு வெளியில் நாங்கள் நம்பர் எல்லாமே போட்டு வைப்போம். கூகுள் எல்லாம், சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே இந்த கோயில் ஸ்ரீ சிவலிங்கேஸ்வரர் கலை மற்றும் இசை பள்ளி விவரங்களை நாங்கள் வந்து அப்டேட் செய்ய உள்ளோம். அனைவரும் பார்த்து இந்த பள்ளி வளர உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
விருது வழங்கக்கூடிய நிகழ்வு. இந்த விருதினை முதலாவதாக விருது வாங்கக்கூடியவர்கள் இந்த வழியில வரணும். தயவு கூர்ந்து வழியை விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக ஸ்ரீல ஸ்ரீ அகோர சிவம் கணேச சுவாமிகள் புனித நகரமாம் ராமேஸ்வரத்தில் துறவிகளுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதான சேவை அருள்பணியாக தொடர்ந்து செய்து வருபவரும் ஆன்மீக பணியில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்தவருமான ஸ்ரீல ஸ்ரீ அகோர சிவம் கணேச சுவாமி அவர்களுக்கு ஆன்மீக செம்மல் விருதினை குருமகா சன்னிதானங்களுடைய முன்பு வழங்கப்படுகிறது. சான்றிதழை இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அர்ஜுன் சம்பத் அன்னார் அவர்கள் வழங்கவும், பொன்னாரையினை காமாட்சிதாச சுவாமிகள் அவர்கள் வழங்கிடவும், நினைவு பரிசினை குருமகா சன்னிதானங்கள் வழங்கிடவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மருத்துவ கலாநிதி விருதினை இன்றைய நிலையில் மருத்துவ சேவையை முதன்மையாக உருவாக்கி ஏழை எளிய மக்களுக்கு அடிப்படை மருத்துவங்களை சென்றடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே இலவச மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம், அது மட்டுமின்றி EC Udhayakumar அவர்களுக்கு மருத்துவ சேவை பாராட்டி மருத்துவ கலாநிதி விருதினை வழங்கப்படுகிறது. உதயகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுகர் பார்க்கக்கூடிய மிஷின் 500 இந்த தருணத்திலே இலவசமாக வழங்குகிறார்கள். அடுத்ததாக சந்தான கிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
கலைகளில் சிறந்த கலையாம் சிற்பக்கலை. சிற்பக்கலையிலே தம்மை ஈடுபடுத்தி பல ஆயிரம் திருக்கோயில்களில் தன் கைவண்ணத்தால் செய்யப்பட்ட திருமேனிகளை உயிரோட்டமாக உள்ளது. அவருடைய பணியை பாராட்டி திருப்பணி சிகாமணி என்கின்ற விருதினை அன்போடு வழங்குகிறார்கள். அடுத்ததாக வேலுச்சாமி ஐயா அவர்கள். கல்வி பணி, கண்தானம், இரத்த தானம், இயற்கை ஆர்வலராக தம்மை பல பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவரும், கஜா புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக சென்று உதவி செய்தவரும், கொரோனா காலகட்டங்களிலே பாரதி பசியாறு உணவு அறக்கட்டளை மூலமாக பல்வேறு வகையில் உணவுகளை வழங்கிய திரு வேலுச்சாமி ஐயா அவர்களுக்கு சமூக சேவர் விருதினை அன்போடு வழங்குகிறோம். அடுத்ததாக மனோஜ்குமார் ஐயா அவர்கள் ஜோதிட கலையில் நிபுணராக பல்வேறு பயிற்சி வகுப்புகளை நடத்தி பல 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 ஜோதிடர்களை உருவாக்கியவரும், தானங்களிலே சிறந்த தானமான அன்னதானத்தினை தொடர்ந்து 10 ஆண்டுகள் தம்முடைய தகப்பனார் செய்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய மனோஜ் ஐயா அவர்களுக்கு ஜோதிடர் கலாமணி விருதினை அன்போடு வழங்குகின்றோம். கோமல லட்சுமி அம்மையார் அவர்கள் யோகா கலையை உலகம் முழுவதும் ஏற்று இன்றைய தினம் சர்வதேச யோகா தினம் கொண்டாடி வருகின்ற சூழ்நிலையிலே யோகா கலையினை கற்றதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு மாணவ மாணவிகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய திருமதி கோமலலட்சுமி அவர்களுக்கு யோகா கலாநிதி என்கின்ற விருதினை அன்போடு வழங்குகின்றோம். அடுத்ததாக நம்முடைய குருமகா சன்னிதானுடைய அணிக்கை தொண்டராக கடந்த 35 ஆண்டுகளாக பம்பை இசை துறையிலே உள்ளார். கொரோனா காலகட்டத்திலே 100 பம்பை இசை கலைஞர்களுக்கு நிவாரண உதவியை வழங்கியவரும், தமிழகத்திலே முதல் முதலாக 100 பம்பை இசை கலைஞர்களை ஒருங்கிணைத்து இந்துஸ்தான் கலைக்கல்லூரியில் 1 மணி நேரம் இடைவிடாது வாசித்து பீனிக்ஸ் புக் ஆஃப் வேர்ல்டு என்கின்ற ரெக்கார்டு பெற்றவரும் நோபல் பரிசு பெற்றவருமான மரியாதைக்குரிய நம்முடைய கலையினுடைய இசையுடைய செல்ல மகனாக இருக்கக்கூடிய பம்பை செல்வம் அவர்களுக்கு இப்பொழுது பம்பை கலாநிதி என்கின்ற விருதினை அன்போடு வழங்குகிறார்கள். கிராமியத்திலே ஒயிலாட்டம், வள்ளிக்கும்மி, காவடியாட்டம் போன்ற ஆட்டங்களை எல்லாம் நாட்டுப்புறங்களிலே கலைக்குழு அமைத்து பல்வேறு கிராமம் கிராமமாக சென்று பல கலைஞரை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஊஞ்சப்பாளையத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய ஆசிரியர் செந்தில்குமார் அவர்களுக்கு கிராமிய இசை செம்மல் விருதினை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஓம்நாத். கோயில் திருப்பணிகளை திறன்பட செய்தவரும் இறைவன் மீது மாறா பற்று கொண்டு இன்னும் பல கோயில்களில் திருப்பணி செய்ய ஞானகுருவின் அருளால் பல பல கோயில் திருப்பணி செய்து கொண்டு மரியாதைக்குரிய ஓம்நாத் கோவை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவருடைய பணியை பாராட்டி திருப்பணி செம்மல் என்கின்ற விருதினை வழங்கப்படுகிறது. பம்பை இசையிலே சிறப்பான முறையிலே அப்துல் கலாமுடைய தலைமை நற்பணி மன்றத்தை சார்பாக மனிதநேய செம்மல் விருதினை பெற்றவரும் பல்வேறு தமிழ்நாடு கலை பண்பாட்டுத் துறையில் சம்பந்தப்பட்ட பல பல விருதுகளை பெற்ற திரு சாந்தமூர்த்தி அவர்களுக்கு பம்பை இசைமணி என்கின்ற விருதினை இப்பொழுது அன்போடு வழங்கப்படுகிறது. நம்முடைய ஆதீன அறங்காவலரும் காலம் காலமாக நம்மோடு இருந்து நம்முடைய பணிகளை எல்லாம் திறன்பட செய்து அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய RVS குழுமத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களை அன்போடு விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஞானகுரு குருமகா சன்னிதானங்கள் சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய திருவருளையும் குருவருளையும் பெற்றவருமான நம்முடைய RVS ஐயா அவர்கள் இப்பொழுது இந்த தருணத்திலே வருகை தந்து நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து வாழ்த்துறையினை இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா அர்ஜுன் சம்பத் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூரர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. துர்க்கை மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி என்று நமக்கு ஒண்டிப்புதூர் காமாட்சிபுரி கொங்கு நாட்டு கங்கை நொய்யல் நதிக்கரையோரம் அங்காளம்மனுடைய அருள் பீடத்தை உருவாக்கி இன்றைக்கு நம்மிடையே தெய்வமாக வாழ்ந்து அவருடைய அடியொற்றி தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்திருத்தல் தானே என்கின்ற திருமூலருடைய திருமந்திரத்திற்கு ஏற்ப நம்முடைய தெய்வ திரு சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் காமாட்சிபுரி ஆதீனம் அவர்களோடு சிறுவயது முதலேயே இருந்து துறவரமேற்று இந்த அங்காள பரமேஸ்வரி சித்தர் பீடத்தினுடைய அதிபதியாக இரண்டாம் பட்டமாக பொறுப்பெடுத்துக் கொண்டு இன்றைக்கு ஜென்ம நட்சத்திரம் பிறந்த நாள் காணுகின்ற சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளுக்கு எங்களுடைய பணிவார்ந்த வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு ஆன்மீகம் அகிலம் முழுவதும் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அகில பாரத உலக சமாதான தெய்வீக பேரவை என்கின்ற அமைப்பினை நிறுவி அனைத்து சமுதாயத்தவருக்கும் அவர்களுக்கு தேவையான ஆறுதலை தேறுதலை கொடுத்து கொண்டிருந்தவர் நம்முடைய சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள். இப்பொழுது அங்காள பரமேஸ்வரியின் வடிவமாக திகழ்ந்த நம்முடைய சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய அதே வடிவத்தை உள்வாங்கி இன்றைக்கு நமக்கு காட்சி கொடுத்திருப்பவர் நம்முடைய பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள். அவருடைய ஜென்ம தினத்திலே அவரை வணங்கி ஆசி பெறுவதற்காக நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த பணி மிக சிறப்பாக எல்லா இடங்களிலும் சென்று சேர வேண்டும். நம்முடைய சுவாமிகள் அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டப்பட்டதாக இருக்கலாம். நம்முடைய தயானந்த சரஸ்வதி சாமிகள் அவர்கள் மூலமாக துறவு சபை அத்தகைய அகில பாரத துறவிகள் சங்கங்களுடைய கூட்டமாக இருக்கலாம். உலகத்திலே எங்கே இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னாலும் முதல் குரல் நம்முடைய சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய குரலாகத்தான் இருக்கும். நாடாளுமன்ற மைய மண்டபத்திலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அழைப்பின் பேரிலே அங்கே நம்முடைய சிவசெங்கோல் நிலைநாட்டப்பட்ட பொழுது அந்த நிகழ்ச்சியிலும் சுவாமிகளோடு சென்று பங்கெடுத்துக் கொண்டிருப்பவர் நம்முடைய. இன்னைக்கு அந்த செங்கோலை பற்றி ஏதோ தவறாக சில பேர் செய்தி சொன்ன உடனேயே செங்கோலுடைய மகிமையை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கக்கூடிய அந்த சிறப்பான காரியத்தை இன்றைக்கு செய்து கொண்டிருப்பவர். இப்படிப்பட்ட நம்முடைய குருநாதர் அங்காள பரமேஸ்வரியின் வடிவமாக திகழ்பவர். அவருடைய ஜென்ம தினத்திலே அவரை வணங்கி நாம் எல்லோரும் அவரிடத்திலே அருளாசிகளை பெற்றுக் கொள்வது நம்முடைய வாழ்நாளிலே நமக்கு கிடைத்திருக்கின்ற பாக்கியம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா அவர்களுக்கு. தற்பொழுது வேடசந்தூர் காமாட்சி ஆதீனத்துடைய கிளை மடம் வேடசந்தூர் மடத்திலிருந்து மரியாதை செய்யப்படுகிறது.
அகஸ்தியர் ஆசிரமத்தினுடைய சுவாமிகள் இப்பொழுது குருமகா சன்னிதானங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறார்கள். என்ஜி மருத்துவமனையுடைய டாக்டர் மரியாதைக்குரிய மனோகர் ஐயா அவர்கள் இப்பொழுது குருமகா சன்னிதானங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறார்கள்.
எல்லாம் நிறைவாகட்டும். சிவலிங்கேஸ்வர சுவாமிகளின் புகழ் ஓங்கட்டும்.
இந்த செல்போன் ஸ்டாண்டை நாங்கள் எங்கள் கம்பெனியில் செய்கிறோம். உங்களுக்கு வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் கம்பெனி பேர் தீபம் இண்டஸ்ட்ரீஸ்.
இந்த செல்போன் ஸ்டாண்ட் உங்கள் ஆஃபீஸ் டேபிளில் வைத்தா பார்க்க அழகாக இருக்கும். பவுடர் கோட்டிங் ஃபினிஷிங் கொடுக்குறோம். அடியில் ரப்பர் புஷ் ஒட்டி இருக்கிறதால டேபிளில் கிரிப்பாக உட்காந்துரும். செல்ஃபோனை மறதியாக வேறு இடத்துல வச்சுட்டு தேடாமல் இருக்க ஃபோன் ஸ்டாண்டு மேலே வைத்து பயன்படுத்தலாம். இந்த ஃபோன் ஸ்டாண்ட் உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நினைவு பரிசாக கொடுக்கலாம். 100 பீஸ்களுக்கு மேலே ஆர்டர் கொடுத்தா உங்கள் விளம்பரத்தை நாங்கள் ஸ்டிக்கரில் போட்டு தருகிறோம். இதன் அறிமுக விலை ஒரு மாதத்திற்கு மட்டும் 100 பீஸ் கொடுக்கிறவங்களுக்கு ஒரு பீஸின் விலை ரூபாய் 100. எங்கள் கம்பெனிக்கு டீலர்கள் தேவைப்படுகிறார்கள். தொடர்புக்கு தீபம் இண்டஸ்ட்ரீஸ், சிட்கோ போஸ்ட், கோயம்புத்தூர் 21. தொலைபேசி எண் 9894787369, 9677787369.